கூடல் நகருங்க. மூளைக்காய்ச்சல் பார்த்தாலே தெரியுது, பேரலைஸான ஸ்டேஜு. அவங்க பக்கம் நின்று யோசித்தோம்னா இந்த நோயுடைய கொடுமை தெரியுங்க. நம்ம பக்கம் இருந்து யோசித்தோம்னா முயற்சி மட்டும்தான் இருக்கும். நான் முயற்சி பண்ணி பார்ப்போம். எடுத்து வைக்கும்போது மற்ற பிள்ளைங்களுக்கும் பரவுச்சுன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போகுதுங்க. இந்த ஒரு நோயினால் நிறையா பாதிப்பை அனுபவிச்சிட்டோம். தூக்கிட்டு போய் பார்ப்போம். ஃபுட்டு இன்டேக் இருக்குது அப்படின்னா எங்கே எடுத்தோமோ அங்கேயே வச்சு தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். அங்கே இருக்க நாய்களுக்கும் பரவும். மேபி அது ஆல்ரெடி பரவி இருக்குங்கிற ஒரு மன திருப்தியிலேயாவது அங்கே வைக்கலாம். ஆனால் எடுக்கும்போதே ஆள் சரியில்லைங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வாசலில் வண்டியை நிப்பாட்டுறாரு, இறந்துருச்சு. சரி, நல்லபடியாக அடக்கமாவது பண்ணுவோம். ஏன்னா அது மண்ணுக்குள்ளே தான் புதைக்கணும். இல்லாட்டினா அது வெளியே போட்டு ஏதாவது மற்ற உயிரினங்கள் அதை சாப்பிட்றேங்கிற பேரில் அதுகளுக்கும் பரவிட்டுருக்கும். ஸோ நல்லபடியாக அடக்கம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நன்றிங்க.